ஒருவேளை ஆடியன்ஸு ரசிகர்கள் எல்லாருமே வந்து வெளியில் சொல்கிறதுக்காக வந்து படம் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எங்கேயுமே வந்து படம் பெருசாக ஒரு தேட்டரில் வந்து புக்காகவே இல்லை. ஏதோ ஒன்று தேடி போய்கிட்டே இருக்காரு sivakarthikeyan, ஏதோ ஒன்று தேடி போய்கிட்டே இருக்காரு, ஏன் போகிறாரு, எதுக்கு போகிறாரு அப்படிங்கிற நீங்கள் வந்து திடீர்னு ஏதோ ஒன்றுமே சம்மந்தமே இல்லை வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படம் ஹிட் ஆகுது, திடீர்னு ரஜினி முருகன் ஹிட் ஆகுது.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
madharasi வந்து ரிலீஸ் ஆக போகுது. மதராசிக்கான வரவேற்பு எப்படி இருக்கு ரசிகர்கள்ட்ட?
ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது சார். நான் இது வரைக்கும் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அமரன் மாதிரியான ஒரு வெற்றியை கொடுத்துட்டு நேற்று புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணோடனே எப்பவுமே வந்து கட கட கடன்னு ஃபில் ஆகும். யூஸ்வலாக sivakarthikeyan படத்துக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்காங்க இல்லையா?
ஒரு ஓப்பனிங் இருக்கும், நல்ல ஓப்பனிங்.
ஓப்பனிங் நல்லா இருக்கும். அண்டு madharasi அப்படின்னும் போது வந்து அது ஒரு ஆக்ஷன் படம் அப்படிங்கிறதும் தெரியும். சிவகார்த்திகேயனுமே நல்லா பேசியிருந்தாரு. பட் இந்த தடவை என்னன்னா சார், ஓப்பன் பண்ணால் எதுவுமே ஃபில் ஆகவே இல்லை. மேக்ஸிமம் வந்து ஃபில்லிங் ஃபாஸ்ட்னு இருக்குது, இல்லை க்ரீன் இருக்குது. நான் சென்னை சைடு தான் எப்படி இருக்கோ அப்படின்னு கோயம்புத்தூர் சைடு பார்க்குறேன், மதுரை சைடு பார்க்குறேன், அண்டு தெலுங்குலேயும் போய் பார்க்குறேன். எங்கேயுமே வந்து படம் பெருசாக ஒரு தேட்டரில் வந்து புக்காகவே இல்லை. நேற்று இருந்து இன்னைக்கு வரைக்குமே நிறைய க்ரீன்லேயே தான் இருக்குது.
இன்னும் 2 நாட்கள் இருக்குல்ல,
ஆனால் எப்போவுமே ஒரு படம் அப்படின்னும் போது இப்போ சிவகார்த்திகேயன்லாம் 5 மிகப்பெரிய நடிகர்களுள்ள ஒருத்தராக வந்துட்டார்ல. அப்படி வந்து ஒருத்தவருக்கு இந்த மாதிரி திரையரங்குகள் இன்னும் ஃபில் ஆகாமல் இருக்குது அப்படின்னா அது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் தானே. அதுதான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. என்னடா ஏன் படம் ஒரு வேளை சரியில்லைன்னு நினைக்கிறாங்களா, இல்லை என்னாச்சு, எதனால படம் ஃபில் ஆகலை அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச சிவகார்த்திகேயன் படத்தில் இவ்வளவு ரொம்ப ஸ்லோவான ஓப்பனிங், ஸ்லோவான ப்ராசஸ்ங்கிறது எனக்கு madharasi படத்தை பார்த்து தான் தெரியுது.
இல்ல பொதுவா இது மாதிரியான பெரிய இயக்குனர், நடிகர்கள், முன்னணி நடிகர்கள் நடிக்கிற படங்களுக்கு ப்ரொமோஷனே ஒரு 15 நாள் பண்றாங்க எல்லாருமே.
ஆமாம்
இப்போ கூலிலாம் பார்த்தீங்கன்னா பெரிய நான் சன் பிக்சர்ஸ் பண்ணாத விஷயமே இல்லை. ஆனால் பெரிய ஈவெண்ட் பண்ணல. ஆனால் அந்த ப்ரொமோஷன் வந்து சோசியல் மீடியால வந்துகிட்டே இருந்தது. மதராசிக்கு அந்த ப்ரொமோஷன் குறைவுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் சார், நிறையவே குறைவாக இருக்குது சார். sivakarthikeyan எனக்கு தெரிஞ்ச ஆடியோ லான்ச்சுக்கு போகிறாரு, பேசுகிறாரு. பட் இதற்கு முன்னாடி வந்த படங்கள் இப்போ அமரன் விடுதலை, அது ராஜ்கமல் ஃபிலிம்ஸ், மற்ற படங்கள் எல்லாத்துக்குமே அவரே வந்து பர்சனலாகவே இறங்கி இன்டர்வியூ, பர்சனல் இன்டர்வியூஸ்லாம் கொடுப்பாரு. ஏதாவது ஒரு ட்ராமா மாதிரி ஸ்கிட் மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவார். ஏதோ ஒரு விஷயம் அங்கே நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு நெல்சன் படத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ அனிருத்தும் அவரும் சேர்றாங்க அப்படின்னா ஒரு படத்துக்கு ஏதோ ஒரு இடத்துல வந்து அவர் நிற்பார் சார், இன்னும் ஏதாவது ஒன்று பண்ணுவார். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸும் ரொம்ப குறைவாக இருக்குது. சிவகார்த்திகேயன் எங்கேயுமே நம்ம பேசி பார்க்கல.
அதே மாதிரி ar murugadoss தான் பேசினாங்க. அவருமே ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம் பெருசாக எங்கேயுமே பேசவே இல்லை. ஓவராலாக என்னன்னா, இது ஏன் இந்த ப்ரொமோஷன் கம்மியாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை வலுக்க வைக்குது.
இல்ல, கம்மியாயிடுச்சுங்கிறத விட இவங்க ஏன் செய்யலைங்கிற ஒரு இது.
ஆமா, ஏன் முன் வரல அப்படின்னும் போது சார் ரெண்டு ஆங்கிள் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு.
இவங்க ஏன் அதை முன் வரல,
ஒன்று, ட்ரெய்லர் பார்க்கும்போது நம்ம முன்னாடியே பேசின மாதிரி ட்ரெய்லர் வந்து ஒரு ஆவரேஜ் தான். நிறைய பேர் ட்ரெய்லர் ஆஹா ஓஹோ அப்படின்னு பேசினாங்க. பட் என்னதான் பார்த்தாங்கனாலும் அந்த ட்ரெய்லர் ஒரு ஆவரேஜ் தான். உங்களுக்கு ட்ரெய்லரு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டாக ஒன்று இல்லவே இல்லை. அதில் வந்து sivakarthikeyan படம் சொல்றதுக்கு உண்டான விஷயங்கள் எதுவுமே அதில் இல்லாத மாதிரி ஒன்று ஒரு
sivakarthikeyan சொல்றதை விட முருகதாஸ்னு ஒரு இயக்குனர் இருக்காரு.
ஆமா,
ரெண்டு பேரோட இதுவும் இருக்கு.
முருகதாஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் அதுல கொஞ்சம் ரொம்பவே குறைவா இருக்கு. துப்பாக்கி யார் கையில இருந்தாலும் வில்லன் நான் தான்டா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஒருவேளை இந்த ஓவர் பில்டப் சமீப காலங்களில் sivakarthikeyan மேல வந்தது கூட ஒரு காரணமா இருக்குமா அப்படின்னு ஒரு திடீர்னு திட்டமிட்ட சதியா கூட இது நடக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கொடுக்குது. ரெண்டாவதுமே 3 பாடல்கள் வெளியாயிடுச்சு. அந்த பாடல்களை சலம்புறதெல்லாம் பயங்கர ஹிட் அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் பெருசா எனக்கு ரீச் ஆன மாதிரியான ஒரு ஃபீல் இல்லை. இப்போ அனிருத்தோட படத்துடைய பாடல்கள் எப்பவுமே என்னன்னா, இந்தியன் 2 தவிர மற்ற படங்கள் ஏதாவது ஒரு இடம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஏதோ ஒரு பாட்டு ஏதோ ஒரு எஃப்எம்லேயோ ஏதோ ஒரு எங்கேயோ கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த பாடல்கள் எதுவுமே எங்கேயுமே பெருசாக நான் கேட்கவே இல்லை, பெருசாக மைண்டில் நிற்கவே இல்லை. ஒருவேளை ஆடியன்ஸு ரசிகர்கள் எல்லாருமே வந்து வெளியில சொல்றதுக்காக வந்து படம் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள மைண்டில் ஏன் ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு கூட நம்ம பார்த்துக்கலாம், ரிசல்ட் வரட்டும், எப்படியா ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு நம்ம அடுத்து டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. படத்துடைய நம்பிக்கை படம் பார்த்தவங்க மேல எதுவும் குறைஞ்சிருச்சோ என்னவோங்கிற ஒரு ஒரு பெரிய சந்தேகத்தை தான் இது மறுபடியும்
இல்ல, இந்த ரிலீஸ் ஆகுற நேரம் இருக்குல்ல, இந்த காலகட்டம், அது வந்து தவறா எதுவும் இருக்கான்னு நினைக்கிறீங்களா?
இல்லவே இல்லை சார். உங்களுக்கு அவங்க தெளிவாக தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கூலி ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கூலி தான்
ஒரு 20 நாள் ஆயிடுச்சு.
கூலியிலிருந்து ஒரு 20 நாள் கூலியோடைய ரிசல்ட் வந்து இந்த படத்தை எந்த இடத்துலையும் பாதிக்கக்கூடிய நிலைமையில அந்த கூலி படத்தோட ரிசல்ட் இல்லை. இது ஒரு தனிப்பட்ட படமாக ஸ்டாண்ட் அலோன் படம் மூவியாக வருது. இந்த படத்துக்கு சிவகார்த்திகேயனுக்கு உண்டான எதிர்பார்ப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ar murugadoss அப்படிங்கிற ஒரு இயக்குனர் என்னன்னா வரிசையா 3-4 ஃபிளாப் கொடுத்துட்டாரு. ஸோ இந்த 4 ஃபிளாப் கொடுத்தாலும் இந்த படத்து மேலே அவர் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு. காரணம் என்னன்னா, அவர் இதற்கு முன்னாடி கொடுத்த பேட்டியிலே பார்த்தீங்கன்னா, நான் மற்ற மொழி படங்களில் பண்ணும்போது வந்து எனக்கு வந்து ஒரு சுதந்திரம் கிடைக்க மாட்டேங்குது, ஆனால் இதில் பண்ணும்போது எனக்கு ஒரு மிகப்பெரிய சுதந்திரம் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே அவர் அழுத்தம் சொல்றாரு. ஸோ இந்த படத்தின் மேலே அவர் வந்து ஒரு ஆழமான நம்பிக்கையை வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கும் தெரியுது. ஆனாலும் இந்த படத்துல ஏதோ ஒரு பாயிண்ட் மிஸ் ஆகுது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியுது. ஒருவேளை அவரே சொன்ன மாதிரி கூட sivakarthikeyan தான் ஒரு கதை எழுதும்போது அந்த கதையை எடுத்து நான் ஷூட்டிங் கொண்டு போகும்போது அவருடைய வளர்ச்சி வேற விதமா ஒன்று இருக்கு. மாவீரனுக்கு முன்னாடி நான் இந்த கதையை எழுதினேன், பட் மாவீரன்ல அவருடைய வளர்ச்சி வேற மாதிரி இருந்துச்சு, அமரனுக்கு அப்புறம் அவருடைய வளர்ச்சி வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஒருவேளை அது கூட வந்து ஒரு பெரிய ஒரு சர்க்கிளை கொடுத்துருக்குமோ அப்படின்னு தோணுது.
இந்த ஆடியோ நிகழ்ச்சியில பேசும்போது sivakarthikeyan இவங்களோட பேச்சை பார்க்கும்போது இது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா லவ் சப்ஜெக்ட் மாதிரி தெரியுது இந்த படம். செகண்ட் ஹாஃப்ல ஆக்ஷனுக்கு இறங்குறாங்கிறது மாதிரி ஒரு நமக்கு தெரியுது. அதை அந்த பேச்சை கேட்கும்போது,
அந்த பேச்சை கேட்கும்போது அப்படி இருக்கு சார். ஆனா இது என்ன சார், நான் லீனியரா தான் சார் முருகதாஸ் எடுத்திருந்திருப்பாரு. லீனியரா
ஒரு ஆக்ஷன் இருக்கும், ஆனா அது மாறி மாறி வந்துட்டு இருக்கும்.
ஏதோ ஒண்ணு தேடி போய்கிட்டே இருக்காரு sivakarthikeyan, ஏதோ ஒண்ணு தேடி போய்கிட்டே இருக்காரு. ஏன் போறாரு, எதுக்கு போறாரு அப்படிங்கிற ஒரு பிளாஷ் கட்லயே வந்து வழக்கமான ஒரு டெம்ப்ளேட் தான். இப்போ ராவணன் படம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து தன்னோட மனைவி ஒருத்தன் கடத்திட்டு போனவனை தேடி பிருத்திவிராஜ் போய்கிட்டே இருப்பாரு. போற இடத்துல அவருடைய நினைவுகள் ஓடும். கஜினி படம் எடுத்துக்கிட்டா முருகதாஸ் படத்துல அதுலயுமே வந்து அவர் ஏதோ ஒன்று தேடி போய்கிட்டே இருப்பாரு. அந்த டைரியில கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த டைரியில இருக்கிற சில விஷயங்கள் என்ன ஏதுங்கிறது புரிய வரும். அது மாதிரி தான் இவர் எடுத்துட்டு போயிருப்பாரு. அதாவது இது வழக்கமான டெம்ப்ளேட், ஆடியன்ஸ் அதில் பார்த்து ஒரு மாதிரி செட் ஆயிட்டாங்க.
இன்னொன்று, முருகதாஸோடைய சினிமா இருக்குல்ல, அவர் ஒரு கடந்த 15-20 ஆண்டுகளா இருக்கார் ஃபீல்டில். அவர் எடுக்கிற சினிமாவுடைய அந்த ட்ரெண்ட் வந்து மாறிட்டுன்னு நினைக்கிறீங்களா? தமிழ் சினிமாவுடைய அந்த போக்கு இருக்குல்ல, திரைக்கதை பண்றது, நான் லீனியர், இது மாதிரி லீனியர் அப்படிங்கிற அந்த போக்குகள் இருக்குல்ல, இப்ப சினிமா மாறிட்டுன்னு நினைக்கிறீங்களா?
சினிமா நிறையவே மாறிடுச்சு சார். முருகதாஸ் இன்னும் அப்டேட் ஆயிருக்காரா ஆகலையா அப்படின்னு கேட்டா இல்ல, அவர் நல்லாவே அப்டேட் ஆயிருக்காரு. ஆனா ஸ்கிரீன் பிளே ரைட்டிங்ல வந்து இப்போ ஆடியன்ஸை எப்படி வந்து கோப்ப பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது.
இப்போ மகாராஜாவோட ஸ்கிரீன் பிளே இருக்குல்ல, அது இப்போ என்டையர்லி டிஃபரெண்ட். அது நான் லீனியர் தான் அது.
ஆமா,
ஆனா அது வேற மாதிரி இருக்கு. அது
உங்களுக்கு ஒரு பாஸ்ட் ஒரு பிரசன்ட் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கனெக்ட் பண்ணி கொடுக்குறாரு இல்லையா? இப்போ இந்த ஸ்கிரீன் பிளே ஆடியன்ஸ் ரசிக்கிறாங்க. ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அதோட இன்ட்ரெஸ்டிங் பார்ட்டை பார்க்கணும்.
ஒரு நீளோட்டமா கதை சொல்றதை இப்ப விரும்பல. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு அவருக்கு அப்படின்னு அந்த கதை இருக்குல்ல, அந்த மாதிரி கதையை விரும்பல இப்ப யாரும்.
எடுத்த உடனே ஒரு பாம்பு கொத்துது. அந்த பாம்பு இவனை கொத்தும் போது இந்த பாம்புக்கு என்ன கதை, இவன் கொத்தப்பட்டவனுக்கு என்ன கதை, இந்த ரெண்டு பேரும் ஏன் இந்த இடத்துல சந்திக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இப்படித்தான் இப்போ ஆடியன்ஸ்லாம் விரும்ப ஆரம்பிக்கிறாங்களே தவிர பாம்பு ஒரு பக்கம் இருந்த ஒரு கதை, இங்கிருந்து ஒரு கதை அப்படிலாம் விரும்பல. அண்ட் முருகதாஸோடைய டெம்ப்ளேட்டுமே கொஞ்சம் மாற்ற வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் சிக்கந்தரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாமே ஒரே பேட்டர்ன்லேயே போய்கிட்டே இருக்கு. அந்த ஒரே பேட்டர்னில் போகிறது ஒரு உண்மையிலேயே ஒரு சலிப்பு கொடுக்குற ஒரு விஷயம். அதுவுமே ரீசனாக தான் இருக்குது. இவ்வளோ பெரிய ஒரு நடிகருடைய படம், அதுவும் ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஹையஸ்ட் கலெக்ஷன் கொடுத்த ஒரு படம். ஆனால் அடுத்த படத்துக்கு வந்து ஓப்பனிங்கில் வந்து பெருசாக டிக்கெட் புக்கிங் இல்லை அப்படின் போது ஒரு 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 பெரிய வீழ்ச்சி தான் இருக்கு.
சிவகார்த்திகேயனோட செலெக்ஷன் ஆஃப் the films இருக்குல்ல, அது ரொம்ப செலக்டிவா தானே அவர் பண்றாரு. ரொம்ப தேர்ந்தெடுத்த இயக்குனர்கள், ரொம்ப வித்தியாசமான கதைகள் அப்படிதானே அவர் நடிக்கிறாரு.
அது வந்து உங்களுக்கு அதுதான் சார் அடுத்த ஒரு பெரிய பிரச்சனையாகும். இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு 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 சின்னதாக ஒரு பொறாமை குணம் எட்டி பார்க்கும் சார். இது sivakarthikeyan மேல அந்த பொறாமை குணம் வந்து அடிப்படையில ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே எட்டி பார்த்த ஒரு குணம் சார். எப்படின்னா, சாதாரணமா ஒரு ஆங்கரா இருந்த ஒருத்தன், டான்ஸரா இருந்த ஒருத்தன் திடீர்னு வந்து மெரினான்னு ஒரு படம், மனம் புத்தி பறவைன்னு ஒரு படத்துல சும்மா நடிகர்னு சம்மந்தமே இல்லாம அப்ப இருந்து உருவ தோற்றத்துக்கும் இப்ப இருக்க உருவ தோற்றத்துக்கும் சம்மந்தமே இல்லை. திடீர்னு ஏதோ ஒரு வருஷம்
மெரினாவுக்கு பிறகு மனதுக்கு பிறகுதான்.
ஆமா.
அந்த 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 ப்ராசஸ்.
ப்ராசஸ். நீங்க வந்து திடீர்னு ஏதோ ஒண்ணுமே சம்மந்தமே இல்லாத வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படம் ஹிட் ஆகுது, திடீர்னு ரஜினி முருகன் ஹிட் ஆகுது, என்னையா அது சம்மந்தமே இல்லாத படம்லாம் ஹிட் ஆகுது, எங்கட இருந்து இந்த படம்லாம் ஹிட் ஆகுது அப்படின்னு தெரியவே தெரியல. அது பாட்டு ஒன்று ஹிட் ஆகுது, திடீர்னு மாநகராட்சின்னு ஒரு படம் ஹிட் ஆகுது, எப்படி ஹிட் ஆகுது, ஏன் ஹிட் ஆகுதுன்றது ஒண்ணுமே புரியாம வந்து சடனாக டக்கு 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 டக்குன்னு அடுத்தடுத்து இப்போ ரெமோன்னு ஒரு பெரிய பட்சம் பிசி மாதிரியான ஒரு ஆள் உள்ள வராங்க. யாருமே எதிர்பார்க்கல, எதிர்நீச்சல் ஹிட் ஆகுது, எதிர்பார்க்காத அளவுக்கு ஹிட் ஆகி திடீர்னு ஒரு பையன் இப்படி வளர்ந்துட்டானே அப்படின்னும் போது இந்த சினிமாவிலே நாங்கள் பிளான் பொட்டை போட்டு வளரணும் வளரணுன்றவங்களுக்குள்ள ஒரு மறைமுக ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கும். இந்த காழ்ப்புணர்ச்சியோட வெளிப்பாடு கூட இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். அது சும்மா இருக்காம அந்த கோட்டு படத்துல துப்பாக்கியை புண்ணிய சிவான்னு சொல்லிட்டாங்க, வச்சு ஓட்டு ஓட்டு திடீர் தளபதி அந்த தளபதி இந்த தளபதின்னு போட்டு அவரை போட்டு இது பண்ணிட்டாங்க. இப்போ இது எல்லாத்தையும் தாண்டி அமரன் ஹிட்டு கொடுக்குறாரு. அப்ப என்னன்னா இவன் வளர்ந்துட்டான்ப்பா, அதுக்குள்ள அடுத்த லெவல் வளர்ந்துட்டான்ப்பா அப்படிங்கிறது ஏற்றுக்க முடியாத ஒரு மனப்பக்குவம் ஒன்று இருக்கு இல்லையா? அந்த ஒரு மனநிலையோட வெளிப்பாடாக கூட இதை நம்ம பார்க்கலாம்.
ஆனா madharasi வெளிவந்த பிறகு இந்த நிலை மாறலாம்னு நான் நினைக்கிறேன்.
மதராசியோடைய ரிசல்ட் எப்படின்றது நம்மளால சொல்ல முடியாது சார். நம்ம வெறும் ட்ரெய்லரை மட்டும் பார்த்துட்டு வெறும் புத்தக அட்டையை மட்டுமே பார்த்து நம்ம புத்தகத்தை முடிவு பண்ணிட முடியாது இல்லையா? அது மாதிரி வெறும் ட்ரெய்லரையும் அந்த பாடல்களை வச்சு மட்டுமே நம்ம எதுவும் முடிவு பண்ண முடியாது. ar murugadoss அவருக்கே உண்டான விஷயத்தை ஏதாவது ஒன்று அங்கே தெரிஞ்சிருப்பார். துப்பாக்கியில் ஸ்லீப்பர் செல்லுங்கிற ஒரு வார்த்தை அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கே தெரியும், அதுக்கு முன்னாடி தெரியாது. அஜித்துக்கு தலை அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரியான ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களை அவர் புகுத்திருப்பாரு. அது ஆடியன்ஸ் கூட கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா ar murugadoss க்கு ஒரு மிகப்பெரிய வாழ்வு இருக்கும். ஆனா ஒருவேளை இந்த பாசிட்டிவ் ஃபீலிங் எதுவுமே நடக்காம இருக்கு அப்படின்னும் போது இந்த இடத்துல ஒரு பெரிய சர்க்கிள் இருக்கு அப்படின்னா இது சிவகார்த்திகேயனுக்குமே ஒரு சின்ன சர்க்கிளை கொடுக்கும். ஏன் தெரியுமா? பொதுவாக ஒரு படம் வெற்றி அடையும் போது அந்த வெற்றியை வந்து கொண்டாடுறதுக்கு இந்த கூட்டம் இருக்கோ இல்லையோ, சிவகார்த்திகேயனை பொறுத்தவரையிலும் அவர் ஒரு தொழில் படம் கொடுத்துட்டாருன்னா அதை வந்து புறங்காயுதம் அடிச்சு கொண்டாடுறதுக்கு இங்க ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. என்ன ஆட்டம் தான் ஆடுனேன், அவர் எதுவுமே பண்ணல, ஆனா சுத்தி இருக்கிறவங்க பார்க்கறவங்களுக்கு ஒரு இமேஜ் ஒன்று கிரியேட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால என்ன ஆட்டம்னா நீ எல்லாம் ஆடுன அப்படின்ற ஒரு இது வந்துருமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ இது ரெண்டு பேருக்குமே வந்து நிச்சயமான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துல இது இருக்கு.
கண்டிப்பா வெற்றியை கொடுக்கணும்னு நம்ம வாழ்த்துவோம். மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.